மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். மொழியின் சிறப்புகளை அறியவும் இலக்கணம் துணை செய்யும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எழுத்து. ஸோ எழுத்துனா என்ன, எழுத்துக்கள் எத்தனை வகைகள் இருக்குது, அதுக்கான எடுத்துக்காட்டுகள் என்னன்னு மட்டும் இப்போ பார்ப்போம். சார்பெழுத்து: உயிர்மை, ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகாரா குறுக்கம், ஔகாரா குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய 10ம் சார்பெழுத்துக்கள் ஆகும். ஸோ சார்பெழுத்துக்கள் வகைகள்னு பார்த்தீங்கன்னா 10. அவற்றுள் உயிரளபெடை, ஒற்றளபெடை ஆகிய இரண்டு அளபெடைகள் குறித்து இங்கு காண்போம். அளபெடை அப்படி இல்லை, அளபெடுத்தல் அப்படின்னா நீண்டு ஒலித்தல். இதுவும் நமக்கு கேட்கலாம். அளபெடுத்தல் அதனோட அர்த்தம் நீண்டு ஒலித்தல். பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்து பேசுவோம். அவ்வாறு பேசும்போது உணர்வுக்கும் இசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. ஸோ எவ்வளோக்குள்ளோ நம்ம வார்த்தைகளை இழுத்து பேசுகிறோம், எந்த அளவுக்கு அதனோட அர்த்தத்தை தெளிவுபடுத்துகிறோங்கிறதுக்கெல்லாம் நம்ம அளபெடை பயன்படுத்தலாம். அம்மா, தம்பி, இப்படி நம்ம பேசுகிற உணர்வுகளை வெளிப்படுத்துகிற இடங்களில் கூட நமக்கு அளபெடை உதவி புரிகிறது. இதில் உயிரளபெடை அப்படி பார்த்தீங்கன்னா செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். இவ்வாறு வருவது உயிரளபெடை எனப்படும். செய்யுளில் மொழிக்கு முதல்ல வரலாம், இடையில வரலாம், கடையிலும் வரலாம், இறுதியிலும் வரலாம். மூன்று இடத்துங்களிலும் அளபெடை அளபெடைக்குது உயிரளபெடை. இதில் உயிரெழுத்துக்கள் நெட்டெழுத்துக்களோட சப்தத்துக்காக குறில் எழுத்துக்கள் இணைந்து வருவது தான் உயிரளபெடை. இதை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. செய்யுளிசை அளபெடை: செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்பர். இதனை இசை நிறை அளபெடை என்றும் கூறுவர். இது ரொம்ப முக்கியம். இசை நிறை அளபெடைன்னும் சொல்லலாம். ஓ ஓதல் வேண்டும், உரா குறுநோய், நல்லா படா பறை, இந்த மாதிரி சொல்கிறது எல்லாமே செய்யுளிசை அளபெடை. ஸோ இதில் எல்லாமே பாருங்கள், நமக்கு உயிரெழுத்துக்கள் நெட்டெழுத்துக்கள் தான். ஓ ஓ ஓதல், உரா ரா, அப்போ அதுக்கு இடைவெண்டா ஆ, படா ஆ அப்படிங்கிறப்ப ஆ தான் வருது. அதுக்கு இணை எழுத்தா குற்றெழுத்தா ஆ வந்திருக்கு. அடுத்து இன்னிசை அளபெடை. செயலில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை எனப்படும். ஓசை குறையல, கரெக்டாக தான் இருக்குது, இருந்தாலும் அதனுடைய சிறப்பை காட்டுவதற்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை. கெடுப்பதும் கெட்டார் மற்ற சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும்.